Tamil Panchangam May பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து, சித்திரை இருபத்தெட்டு, ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை சித்திரை, பின்னர் சுவாதி. திதி இரவு எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்னர் பௌர்ணமி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை, பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பதினோரு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை. குளிகை மாலை மூன்று மணி பதிமூன்று நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் ரேவதி. நன்றி, வணக்கம்.